சேனைகளின் கர்த்தரே, உம் நாமம் வாழ்க. நீர் என்னை உருவாக்கின தேவாதி தேவன் நீரே. நாங்கள் போற்றும் யெகோவாவசேனு உம்மையே ஆராதித்து மகிமைப்படுத்துகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். உமக்கே என்றும் ஆராதனை.
Praise the Lord, Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகம் அதிகாரங்கள் 4 முதல் 6 அதிகாரங்களிலுள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. 4வது அதிகாரத்திலே இஸ்ரவேலின் மீது குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். தேவனை குறித்ததும் அவருடைய வேதத்தை குறித்ததுமான அறிவில்லாமையால் உருவான இஸ்ரவேலின் பாவத்தை குறித்த விளக்கத்துடன் இந்த அதிகாரம் ஆரம்பிக்கின்றது. அக்கிரமமும் வன்முறையும் ஒரு உச்சக்கட்டத்துக்கு வந்துவிட்டது. பயமும் திகிலும் தேசத்தில் காணப்பட்டது. தேவனையும் அவரது வார்த்தையையும் அவரது அதிகாரத்தையும் மதிக்காது போனதுதான் இந்த அக்கிரமத்திற்கு காரணமாய் அமைந்துவிட்டது. தேவனை குறித்த அறிவு கிடைக்கப்பெறாததால் அல்ல, தேவனிடத்தில் தனிப்பட்ட முறையில் தேவனிடத்தை பற்றிய அறிவில்லாமையால் மக்கள் அழிந்து போயினர். அவரது தீர்க்கதரிசியின் மூலமாகவும் அவரது எழுதப்பட்ட வார்த்தைகள் மூலமாகவும் வெளிப்பட்ட வேத சத்தியங்களை அவர்கள் உதறி தள்ளினார்கள். இப்படிப்பட்ட ஜனங்கள் கர்த்தருடைய கோபாக்கினையை தன் மீது வரவழைத்துக் கொள்கிறதை நாம் பார்க்க முடியும். இங்கே 9வது வசனத்தில் சொல்லப்பட்டபடி ஜனங்களுக்கு எப்படியோ ஆசாரியனுக்கும் அப்படி, அவர்கள் வழிகளில் நான் அவர்களை விசாரித்து அவர்கள் கிரியைகளின்படி அவர்களுக்கு பலனளிப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறதை பார்க்கிறோம். சத்தியம், நீதி ஆகிய வழிகளில் ஜனங்களை வழிநடத்துவதற்கு பதிலாக ஆசாரியர்கள் ஜனங்களை பின்பற்றி ஜனங்கள் விரும்பியவற்றை மட்டும் கூறி பாவத்தை கடிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டனர். அவர்கள் துன்மார்க்கத்து நிமித்தம் தேவனுடைய ஆவிக்குரிய தலைவர்களாக அங்கே காணப்படவில்லை. அவர்களுடைய தேவனுடைய கோபாக்கினை தன் மீது பெற்றுக்கொண்ட விதத்தை குறித்தும் நாம் பார்க்க முடியும். உன்னதரான தேவன் தாமே தன் பிள்ளைகளுக்கு சத்தியத்தை தெரிவிக்கிற தேவன். ஆம், சத்திய பாதையில் அவர் நடந்து வர வேண்டும் என்று சொல்லி விரும்புகிற தேவன். இஸ்ரவேலே, நீ சுவரம் போனாலும் யூதாவாகிலும் அந்த பாவத்துக்குள்ளாதிருப்பதாக. கில்காலுக்கு வராமலும் பெத்தாவேனுக்கு போகாமலும் கர்த்தருடைய ஜீவனானவனை கொண்டு ஆணையிடாமலும் இருப்பீர்களாக என்று ஆண்டவர் எச்சரிக்கிறார். இஸ்ரவேல் அடங்காத கிடாரியைப் போல அடங்காதிருக்கிறது. இப்பொழுது கர்த்தர் அவர்களை விஸ்தாரமான வழியிலே ஆட்டுக்குட்டியைப் போல மேய்த்து அலைய பண்ணுவார் என்று சொல்லி எச்சரிப்பு கடந்து வருகிறதை குறித்து பார்க்கிறோம். ஐந்தாவது அதிகாரத்திலும் இஸ்ரவேல் மீது நியாய தீர்ப்பு வெளிப்படுகிறதை நாம் பார்க்க முடியும். தேவனுக்கு நேராக மக்களை வழிநடத்த வேண்டிய மத அரசியல் தலைவர்களின் செயல்களால் மக்கள் விக்கிரக ஆராதனை என்னும் கண்ணியிலே அகப்பட்டு கொண்டார்கள். இஸ்ரவேலர்கள் தேவனை தேடும்படி ஆடு மாடுகளோடும் மந்தைகளோடும் வந்தாலும் அவர்கள் அவரை காண மாட்டார்கள். தங்களது செயல்கள் தீயவைகளாக இருப்பதினால் தேவன் அவர்களை விட்டு விலகி போய்விட்டார். அங்கே அன்பு, விசுவாசம், உண்மை, மனம் திரும்புதல் ஆகியவை இல்லாமல் போய்விட்டது. அவர்கள் தங்களை பாவ சந்தோஷங்களுக்கு அடிமைப்படுத்தி விட்டார்கள். ஒழுக்கக்கேடான பாவம் நிறைந்த காரியங்கள் அவருடைய வாழ்க்கையில் நிறைத்து இருந்தது. தேவனாயத்தை வெறுக்கிறதான காரியங்கள். அதே போல பக்கத்து நலக்காரர்கள் எல்லைக்குரிய மாற்றுகிறது, முரட்டாட்டம் ஆகிய பல காரியங்களின் நிமித்தமாக ஆண்டவருடைய கோபாக்கினை அவர்களுக்கு வியாதியையும் ஆரோக்கியமின்மையும் கொண்டு வந்தது. அங்கே அவர்கள் அதற்கு பலியாக போனார்கள். 15வது வசனத்திலே அவர்கள் தங்கள் குற்றங்களை உணர்ந்து என் முகத்தை தேடு மட்டும் நான் என் ஸ்தானத்துக்கு திரும்பி போய் விடுவேன் என்று சொல்லி ஆண்டவர் திரும்பி போய்விடுகிறதை பார்க்கிறோம். 6வது அதிகாரத்திலே இஸ்ரவேல் மனம் திரும்பவில்லை என்ற ஒரு அங்கலாய்ப்பை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள், அவர் நம்மை பெறினார், அவரே நம்மை குணமாக்குவார், அவர் நம்மை அடித்தார், அவர் நம்முடைய காயங்களை கட்டுவார். 2 நாளுக்கு பின்பு அவர் நம்மை உயிர்ப்பிப்பார், 3ஆம் நாளிலே நம்மை எழுப்புவார், அப்பொழுது நாம் அவருடைய சமூகத்திலே பிழைத்திருப்போம் என்று சொல்லி அங்கே ஒரு மனம் திரும்புதல், ஆண்டவரிடத்திலே திரும்பி வரும்படியாக ஒரு காரியத்தை ஆண்டவர் விரும்புகிறார். தேவ மக்களின் உண்மையான மனம் திரும்புதல் ஆவிக்குரிய புதிதாக்களை கொண்டு வரும். அதன் பின்பு அவர்கள் தேவனை அதிகமாக அறிந்து கொள்ளும் போது அவர்தாமே ஜீவனையும் அங்கே ஆசீர்வாதங்களையும் தேவன அருளுகிற தேவனாக இருக்கிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆம், இங்கே தொடர்ந்து நான்காவது வசனத்தில், எப்பிராயீமே உனக்கு என்ன செய்வேன், யூதாவே உனக்கு என்ன செய்வேன், உன் பக்தி காலையில் காணும் மேகத்தைப் போலவும் விடியற்காலத்தில் தோன்றும் பனியைப் போலவும் ஒளிந்து போயிற்று என்று ஆண்டுடைய உள்ளம் அங்கலாய்க்கிறது. இங்கே ஆண்டவருடைய உண்மையான அங்கலாய்ப்பை அறிந்தவர்களாய் தேவ சமூகத்திலே நம்மை ஒப்புக் கொடுக்கும்படியாக அழைக்கப்படுகிறோம். பலியை அல்ல இரக்கத்தையும் தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன் என்று ஆண்டவர் தம்மை வெளிப்படுத்துகிறார். ஆம், ஆண்டவருடைய வசனங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கர்த்தருடைய வசனங்களிலே நாம் அவரை தேடுவோம். உன்னதமான தேவன் வசனத்தின் மூலமாக வருகிற ஆசீர்வாதங்களால் நம்மை நிரப்புவாராக. பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமீன், ஆமீன்.